Sherlin Papa நல்லா விளாடு பந்து வச்சு.
நெட்டம்மா, நான் சொன்ன மாதிரி ரெஸ்யூம் ரெடி பண்ணிட்டியா? ஒரு வேலைக்கு போகணும்னு சொல்லியிருக்கோம்ல.
இங்கே இருங்க பாபு மனசா, ரெசிமி குசிமிலாம் எனக்கு தெரியாது. சும்மா என்ன தொந்தரவு பண்ணாமல் இருங்க சொல்லிவிட்டேன்.
இட்டு இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தால் எப்படி நம்ம குடும்பம் முன்னேற முடியும்? நீயும் வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிச்சாதானட்டி நம்ம பாப்பாவை வளர்க்க முடியும்.
ஆ, பாப்பாவை வளர்க்கறதுக்கு நான் வேலைக்கு போகணுமோ? அப்புறம் பாப்பாவை யார் வளர்ப்பா? நான் தானே வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, வளர்த்து கிழிச்சிட்டா. ஏ கடவுளே, புழுவுனி.
நீயா பிள்ளைய வளர்க்க? சித்தி தானே வளர்க்காவ. ஒழுங்கா ஒரு வேலைக்கு ஆபீஸ்க்கு வேலைக்கு போகிற வழியை பாரு.
இப்போ நீர் என்ன ஆபீஸ் நேரத்தில் எங்கே வந்து நிற்கீரு?
நான் ஒரு ஃபைல் எடுக்க வந்தேன்.
வீட்டில் என்ன பயில் பயிலாவாக இருக்குது, பயில் எடுக்க வந்தேன்னு கதை விடுதீரு. நல்லா ஆபீஸ் டைமில் ஓபி அடிச்சுட்டு வாயை பாருங்க வாய். அப்போ எனக்கு உங்கள் ஆஃபீஸில் வேலை போட்டு கொடுங்க.
ஆமாம், அங்கே உண்டான ஆட்களுக்கே சம்பளம் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை எங்கள் ஓனருக்கு. நீ வேற சும்மா கடை.
என்னது, சம்மந்தி கிளவி வருது? வாங்க சம்மந்தி அம்மா, வாங்க வாங்க ஐயா வாங்க.
என்ன வடிவு பாட்டி, கையில் பிள்ளை உங்களை மாதிரியே இருக்கு.
தூர போட்டி, நானே எரிச்சல்ல இருக்கேன்.
என்ன தாத்தூஸ் இந்த பக்கம் எதுவும் சாப்பிடுதீங்களா?
ஹாய் நெட்டூஸ், எப்படி இருக்க? சரியாவே பேசுறது இல்ல. வாய நம்ம கெஸ்ட் ஹவுஸுக்கு.
யோ கிழவா, வயசுக்கு மீறி பேசிரு, நாக்கு அறுத்து விட்டுருவேன்.
ஏமா கெஸ்ட் ஹவுஸ்னாலே கெட்ட வார்த்தைன்னு நினைக்கிங்க? அங்கதாம்மா நிறைய பண்டங்கள், அதாவது கொய்யா மூட்டை, தென்னை மரத்தில் உள்ள தேங்காய் மூட்டை, அதுக்கப்புறமா சப்போட்டா மூட்டை, முந்திரி மூட்டை எல்லாம் இருக்கு. வந்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு தாம்மா சொன்னேன். இப்படி ஆசுதிய.
நீர் அறுத்த கைக்கு சுண்ணாம்பு கொடுக்காத ஆளு, இவர் மூட்டை மூட்டை எல்லாம் கொடுக்காரு, ஓடிரும்.
வாங்கட்டி, ஒரு நாள் வாங்க, நம்ம கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து ஜாலியாக சாப்பிட்டு வச்சு இருந்துட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் சொல்லுவீர், ஒன்றும் செய்ய மாட்டீர்.
சம்மந்தி அம்மா இருங்கள, நீ நின்னுட்டே இருக்கியே. இங்க பாருங்க சம்மந்தி அம்மா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் தான் பேச வந்தேன். இந்த பொம்மையை கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு கொடூரமான தாய் தகப்பனுக்கு பிறந்த ஒரு கொடூர குழந்தை மாதிரி இருக்க. இந்த கொடூர குழந்தை மாதிரி இருக்கிற இந்த பொம்மைய உங்க மொவா 12,000 கொடுத்து ஆன்லைன்ல வாங்கியிருக்கா. ஏ கடவுளே. சரி, ஏதோ பிள்ளை மேல உள்ள ஆசையில பொம்மை வாங்குறான்னு வச்சுக்கிடுங்களேன். இது என் மவனை மாதிரி இருக்கான், அவனை மாதிரியே ஆர்டர் கொடுத்தாலும் என் மாமன் இப்படியே அசிங்கமா இருக்கான். ஆமான்னு உண்மையை சொன்னா நம்பவா போறாவ? சண்டைக்கு தான் வருவாளுவ. சீச்சி, மருமவன் என்ன அழகா இருப்பாரு. மருமவன் அழகுக்கு இந்த ஊர்ல ஆம்பளை பையிலே கிடையாது, அம்பிட்டு அழகலா.
உங்கள் மாவனை சொல்கிறது உமருக்கே பொருட்களை போல.
பொய்யா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாம் மாட்டி.
என்ன செய்ய, பொண்ணை கொடுத்தவங்க இந்த மாதிரியெல்லாம் நாதாரித்தனமாக பேசினாதான் முடியும், வேற வழி இல்லை.
அப்பேற்பட்ட அழகு மாவன் என் மாவனை இந்த பொம்மை மாதிரி இருக்குன்னு சொல்லி வாங்கி வச்சிருக்கா. இதை எடுத்ததுக்கு என் பிள்ளைய தொடர வேலை வச்சுக்கிடாதீங்கன்னு கத்துறா. பொம்மையை போய் பிள்ளைங்கால வேணும் பைத்தியமா? அவதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கால, அப்புறம் என்ன அவளுக்கு பியாதி எடுக்கு பொம்மையை வச்சுக்கிட்டு மெண்டல் ஆயிராம. நீங்க எதுவும் வருத்தப்படாதங்க சம்மந்தி, நான் அவளை சத்தம் போடுதேன். போற வழியில தலையை சுத்தி கிணத்துல எரிஞ்சிருங்க இந்த பொம்மைய. எப்பா எரிஞ்சிட்டு உங்க மாவகிட்ட நான் சண்டை போட்டு குடுமி இப்படி சண்டை போடவா? எம்மாடி 12,000 ரூபாய் என்ன கொன்னே போடுவா. இந்த சூனிய பொம்மையை அவளே வச்சுக்கிட்டு கிடக்கட்டும். என் மவன் தான் பாவம், இதை பார்த்து பார்த்து ராத்திரிலாம் பயப்படுதானா. ஐயோ பாவம். சரி நீங்க ஒன்றும் வருத்தப்படாதுங்கன்னா பேசுதே. உங்க மவன் இன்னைக்கு வருவா, பேசிருங்க. என்ன பொம்மையெல்லாம் தூரம் எடுத்து வச்சுக்கிட்டு ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. ஆ சரி சரி.
வடிவு பாட்டி, மதி என்ன பைத்தியமா? 12,000 ரூபாய் கொடுத்து இந்த பொம்மையை போய் வாங்கியிருக்கா. நீங்களே பார்க்க இந்த பொம்மை கணக்காக தான் இருக்கீங்க. உங்களே பக்கத்தில் போட்டு தாளாட்டு பாடிருக்கலாமே, ஆறாரோ ஆறிராரோ கண்மணியே தூங்குன்னு.
பாட்டி தூர என்ன ஐயா சொல்லையா உட்காந்துட்டீரு, வார வீட்டுக்கு போவோம்.
கொஞ்ச நேரம் இங்க இருந்து பேசிட்டு வாரேன்னு.
நேர ஒரு ஆணியும் போடுங்க வேண்டாம், எந்திரிச்சு வாரோம். அவரு இருக்கட்டும், பேசணுங்கிறல அந்த மனுஷனை எதுக்கு கூட்டு போறீங்க? அவரை பத்திலாம் உங்களுக்கு தெரியாதும்மா. வேண்டாம் வேண்டாம், வீண் வம்பு எதுக்கு நான் கூட்டு போயிருவேன்.
நம்ம ஒரு ஜெயில் கைதி மாதிரி தான். இவ வானா வரணும், இவ போனா போகணும்.
பாபு, இந்த மது பிள்ளை ஏன்பா இப்படி பண்ணிட்டடக்கா? எரிச்சலா இருக்க.
இந்த கிழவி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு இது பெரிய விஷயம்லாம் இல்லை சித்தி. நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்க. ஒரு குழந்தை வந்துட்டா எல்லாம் சரியாயிரும். அவள் ஏதோ ஒரு ஆசையில் பொம்மையை வாங்கியிருப்பா. இதை நீங்கள் பெருசாக்கி அவள் மனசை கஷ்டப்படுத்தாதுங்க.
ஆமா ஆமா, சரி பக்குவமா எடுத்து சொல்லுவோம்.
வாடி என் ஜிலேபி, உன்னைய பார்த்து எத்தனை நாள் ஆச்சுடி?
பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருக்கோம்.
உன் பாட்டிக்கு தான் 80 வயசு ஆயிட்டுல, இனி அது கடவுள்கிட்ட போட்டோம். அதுக்கு போட்டு வைத்திய செலவு பார்த்துக்கிட்டு நடக்காதீங்கட்டி.
உன் கண்ணை குத்தி எடுத்துருவேன், வாய மூடு கிறுக்கா.
எப்படி நம்ம காதல் கதையை உங்க அப்பாட்ட பேச போற? தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை காதல்.
பாட்டிக்கு உடம்பு சரியாகட்டும், எங்க அப்பாட்ட இதை பத்தி பேசுறேன்.
இடி உங்க பாட்டி ஏதோ ரெக்கெல்லாம் முளைச்சி பறந்ததுன்னு சொன்னாவல, அது உண்மையா இல்ல பேட்டரி கிட்டே போட்டு மாட்டிட்டு அலையுதா?
பாட்டி கண்டிஷன் மோசமா இருக்கு, பறக்குது ஓடுது என்னெல்லாமோ செய்யுது.
எங்கேயாவது கோயில் குளத்துல போயிட்டு தண்ணி எரிஞ்சு பாருங்க, பிஐக்கு பிடிச்சிருக்கும்.
எல்லாமே செஞ்சு பார்த்தாச்சு, இனி பாட்டி பிழைக்காது பிழைக்காது.
சரி, பாட்டி ஒன்றும் அல்பாயுசுல போக போறது இல்ல. பாட்டி வாழ்ந்து முடிச்சாச்சு, போனா போட்டோம். அதை பத்தி நீ கவலைப்படாத. சீக்கிரம் நம்ம கல்யாண விஷயத்த பேசு.
எனக்கு என்ன கொண்டு வந்த? திங்கதுக்கு ஏதாவது கொடு.
திங்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் கொண்டு வரல, முத்தம் வேணா தாரேன். நான் உனக்கு முத்தம் தார மொட்டை பயல. ஏய் கிழவா, யாரு நீ? பேசும்போது விட்டு கேட்க வெக்கமா இல்ல? உங்க ரெண்டு பேருக்கும் அசிங்கமா இல்ல? இப்படி ஆம்பளையும் பொம்பளையும் தனியா நின்று பேசுறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா?
ஏய், உனக்கு என்ன வேணும்? மண்டைய ரெண்டா பழப்பேன்.
இப்பவே வா, உங்க அப்பாட்ட சொல்லி கொடுக்கேன். எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஆள் மேலே கை வைப்ப? உனக்கு பொழந்து கட்டியிருந்தேன். இந்தா வாங்கிக்கோ, டிஷ்கால் டுஷ்கால் டுமால்.
அடி அடி அடி, அவனை அடிச்சு கொல்லு பால்பாண்டி, அவனை விடாத, அடிச்சு கொல்லு பால்பாண்டி.
என் ஆள் மேலே கை வைக்கியா? என் ஆள் மேல கை வைக்கியா? எனக்கு ஒண்ணு சும்மா விட மாட்டேன். அண்ணன் வலிக்கினே, அண்ணன் வலிக்கினே. கரெக்டு பையலே, நான் உனக்கு அண்ணனா? ஆ, இப்படிதான் தனியா இருக்கும்போது வந்து தொந்தரவு பண்ணுவியா? யார் நீ? சொல்லு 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 சொல்லு. வேண்டாம், விட்டுருங்க.
அடிச்சு கொல்லு கிழவனை, சும்மா விட்டுறாத விட்டுறாத.
இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன். மிதி மிதின்னு மிதிப்பேன், மிதி மிதின்னு மிதிப்பேன்.
போதும், விட்டுரு விட்டுரு, செத்துற போறான் குண்டேன்.
யோகாமா, உன்னை யாராட்டும் நோண்டி கஷ்டப்படுத்தினாங்க அவங்கள நான் கொன்றுவேன். இப்போ தெரியுதா என் உண்மை காதல்?
உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால் இந்த கிழவனை கொன்று விடுவேனே.
ஓடிரு, இப்பவே ஓடிரு. எப்படி ஹீரோ மாதிரி பறந்து பறந்து அடிச்சனா?
நீதான் இந்த ஊரோட சூப்பர் ஹீரோ. நான் இப்போ கிளம்புறேன் கிளம்புறேன்.
அடிச்சு புட்டானே, நல்லா அடிச்சு புட்டானே.
நாளைக்கு இதே இடத்துல சந்திப்போம். சாக்லேட்டோட வா வா.
எனக்கு சாக்லேட். நீ இன்னும் போலையா? இரு வாரேன். போயிட்டேன்.